ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்கள் கில்மா ஆண்டி பேசுகிறேன். நானும் என்னுடைய கள்ளக்காதலனுடன் இருப்பதை என் கணவன் பார்த்து ரசித்ததை உங்களிடம் கூறப் போகிறேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா நண்பர்களே? சரி வாங்க போகலாம். என்னுடைய கணவர் அவர் நண்பரிடம் சேட்டிங் செய்துள்ளார். அவருடைய நண்பர் அதை கேட்டு ஃபோன் செய்துள்ளார். என்னவென்று பார்த்தால், ஹலோ மச்சி, சொல்லு மச்சி, என்ன மச்சி கால் பண்ணியிருந்த சேட்டிங் பார்த்தேன், அதை பார்த்த உடனே நான் கால் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அதான் கால் போட்டேன், என்னன்னு ஓப்பனாக சொல்லு மச்சி அப்படின்னு அவனுடைய நண்பர் கேட்க, என் கணவர் ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருக்குடா மச்சி என்று சொன்னார். சரி சொல்லு. அது வந்து என் கண்ணு முன்னாடி நீ என் பொண்டாட்டியை பண்ணுறது நான் பார்க்கணும்டா. நியூ என் கணவன் சொன்னா, டேய் உன் ஒய்ஃப் ஓகே சொல்லிட்டாளா? இல்லை மச்சான், அவன் லாதானே கரெக்ட் பண்ணானும் டா மச்சி, உன்னுடைய பொண்டாட்டிய ஃபோட்டோ அனுப்புடா என்று அவன் கேட்கல. மச்சான் நான் கீழே எடுத்த ஃபோட்டோஸ் மட்டும் அனுப்புகிறேன், மூஞ்சி வேணாம் அப்படின்ற கணவன் சொல்ல, சரி மச்சான் அதான் முக்கியம், அதை அனுப்பு என்று அவன் சொன்னான். அவன் அதை பார்த்துவிட்டு எவ்வளவு வயசு இருக்கும் என்று கேட்டான். என் பொண்டாட்டியின் வயசு 38, மச்சான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்டா என்று அவன் சொன்னான். ஓக் மச்சி, திருப்தி கோயில் போகலாம் நு சோல் ஓன் பொண்டாட்டிடா சொல்லுடா, நானும் உங்கள் கூட வந்துடுறேன், அப்போதான் உன்னுடைய பொண்டாட்டி கிட்ட பழக எனக்கு கரெக்டாக இருக்கும் சொன்னான். இவர்கள் இருவரும் எனக்கு தெரியாமல் இந்த மாதிரி பேசிக்கொண்டார்கள். ஒரு நாள் என் கணவர் என் அருகில் வந்து திருப்பதிக்கு டூர் போகலாம் என்று கூறினார். ஐ ஜாலி, சரி போகலாமுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து என்னுடைய நண்பன் ஒருத்தன் அவனும் வருகிறான் என்று என்கிட்ட சொன்னார். நான் மட்டும் போகலாம் என்று சொல்ல இல்லை, அவன் ரொம்ப நாளா கேட்டுக்கொண்டிருந்தான் என்று சொன்னார். அன்று திருப்பதிக்கு செல்ல இருவரும் ரெடியாகி கொண்டிருந்தோம். அப்பொழுது அவருடைய நண்பர் என் வீட்டிற்கு வந்தார். நான் அவரை பார்த்து வாங்க உட்கார வேண்டும் என்று சொல்லி அவருடன் உரையாடிக் கொண்டிருந்தேன். அவரும் நன்றாக சிரித்து கொண்டு பேசினார். என்னை மேலும் கிழமாக பார்த்து கொண்டே இருந்தார். நான் சரி செல்லலாம் என்று அன்றோர் இரவு 11 மணி இருக்கும் பேருந்தில் மூவரும் ஏறினோம். நான் ஜன்னல் ஓரம் உட்கார என் கணவர் என் பக்கத்தில் உட்காரா, அவர் பக்கத்தில் அவருடைய நண்பர் உட்கார்ந்து கொண்டிருந்தார். திருப்பதிக்கு சென்றோம். சென்று சாமி கும்பிட்டு விட்டு வரும்பொழுது அவருடைய நண்பர் என் கணவனிடம், மச்சி நீ ஜன்னல் ஓரமாக உட்காரலாம், உன் பொண்டாட்டிய சென்டர்ல உட்கார வைடா என்று கூற, அவரும் சரி என்றார். வீட்டிற்கு செல்ல பேருந்தில் மூவரும் ஏறினோம். என் கணவர் எனக்கு ஜன்னல் ஓரம் கொடு என்று அடம்பிடித்தார். நானும் சரி என்று விட்டு கொடுத்து விட்டேன். நான் என் கணவரும் அவருடைய நண்பருக்கும் இடையில் நான் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். இருவரும் என்னை நசுக்கிக் கொண்டு நான் சென்டரில் மாட்டியது போல் இருந்தது. பேருந்து செல்லத் தொடங்கியது. பேருந்தில் சிப்ஸ் விற்று கொண்டிருந்தார்கள். எனக்கு வாங்கிதான் என்று அவருடைய நண்பரிடம் கேட்க அவர் எனக்கு வாங்கி கொடுத்தார். என் கணவர் வேண்டாம் என்று கூற நானும் அவரும் சிப்ஸ் ஒன்று ஒன்றாக எடுத்து சாப்பிட்டு கொண்டிருந்தோம். பேருந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது குலுங்கிக் கொண்டே சென்றது. இருவரும் என் தோள்பட்டையில் உரைசிக்கொண்டே சென்றோம். வீட்டிற்கு சென்றவுடன் அவர் அவருடைய நண்பர் அவர் வீட்டுக்கு செல்ல நாங்கள் எங்கள் வீட்டுக்கு சென்றோம். பின்பு அன்றிரவு என் கணவர் என்னை போட்டார். எனக்கு அதில் திருப்தியாக இல்லாத போல் மனதில் தோன்றியது. மறுநாள் நான் என் வேலைக்கு சென்று விட்டேன். இப்படியே சில நாள் சென்றது. என் கணவர் அவருடைய நண்பனிடம், மச்சி சீக்கிரம் என் கண் முன்னாடி பண்ணுடா என்று கணவன் கூறினான். பிறகு சில நாள் கழித்து அவருடைய நண்பர் என் வீட்டிற்கு ஒரு நாள் வந்திருந்தார். அவர் என்னை பார்த்து, ஹாய் சர்மிளா, எப்படி இருக்கிற, உன் கணவன் எங்கே என்று கேட்டார். அவர் வேலைக்கு சென்றிருக்கிறார், இதோ வந்து விடுவார் என்று நான் கூற, நான் என் கணவனுக்கு ஃபோன் பண்ணி உங்க நண்பர் வந்திருக்கிறார் என்று கூற, நான் வர 1 மணி நேரமாகும் என்று கூறினார். பின்பு அவருடைய நண்பரிடம் நான் காப்பி குடிக்கிறீங்களா என்று கேட்டு காப்பியை போட்டு கொடுத்தேன். நானும் அவரும் காப்பி குடித்து கொண்டு பேசிக்கொண்டிருந்தோம். ஏன் வந்திருக்கிறேன் என்று கேட்க, உன் கணவர் ஏதோ வேலை விஷயமாக வர சொன்னார் என்று கூறினார். பின்பு இருவரும் ஜாலியாக பேசிக்கொண்டிருந்தோம். பின்பு அவருடைய நண்பனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. சரி ஷர்மிளா, நான் செல்கிறேன், எனக்கு ஒரு அவசரமாக வேலை இருக்கிறது, உன் கணவன் வந்தான் சொல்லிவிடு என்று கூறினார். பின்பு அவர் என்னுடைய ஃபோன் நம்பரை வாங்கினார். உன் கணவன் வந்தால் எனக்கு கூப்பிடு என்றார். பின்பு நான் அன்னைக்கு இரவு என் கணவன் அவருடைய நண்பருக்கு ஃபோன் பண்ணி, மச்சி என்ன பண்ணி இருக்கிறாய், நான் உன் பொண்டாட்டியை பார்த்தேன், பேசினேன், ஆனால் நாங்கள் இப்போதான் பேச ஆரம்பித்திருக்கிறோம், இணைவதற்கு கொஞ்ச நாளாகும் என்றான். உன் பொண்டாட்டி பார்க்க செமையா இருக்கா, ஆனால் எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு தெரியல, நல்லா அழகா லட்சணமாக இருக்கிறாள், சாமி பக்தியோட இருக்கிறாள், எது பண்ணாலும் என் கண் முன்னாடி பண்ணணும்டா என்றான். சரி மச்சி, டைம் எடுத்துக்காத, கொஞ்சம் சீக்கிரமாக பண்ண வேண்டும் என்று என் கணவர் கூறினார். பின்பு எனக்கு ஒரு நாள் அவர் சாட்டிங் பண்ணார், ஹாப்பி உமன்ஸ் டே என்று.
அதுக்கப்புறம் நானும் அவளும் குட் மார்னிங் குட் நைட் என்று பேசிக்கொண்டிருந்தோம். அவனுக்கு கால் செய்து பேசிக்கொண்டிருந்தேன். பின்பு ஆண்டி அவர்கள் தினமும் எனக்கு காலையில் ஒரு சாமி படம் அனுப்புவாள். நானும் நல்லா இருக்கிறது மாமி என்று கிண்டல் அடித்தேன். இருவரும் குளோஸாக பழக ஆரம்பிக்கும். பின்பு தினமும் என் கணவர் வேலைக்கு சென்றவுடன் நான் அவருடைய நண்பனிடம் போனில் பேசிக்கொண்டிருந்தேன். பின்பு நாங்கள் இருவரும் இரவில் பேச ஆரம்பித்தோம். என் கணவன் தூங்கிய பின் நான் என் போனை எடுத்துக்கொண்டு ஆளுக்கு சென்று அவருடன் வீடியோ காலில் பேசுவதும் அவருக்கு எல்லாத்தையும் நான் காமித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு தெரியாமல் என் கணவர் தூங்கி எழுந்து எனக்கு தெரியாமல் பார்த்தார். நான் என்ன செய்கிறேன் என்று பார்த்து கொண்டிருந்தார். நான் அவருடைய நண்பருக்கு காமிப்பதை என் கணவன் எட்டி எட்டி பார்த்து ரசித்து கொண்டிருந்தார். பின்பு எனக்கு ஒரு நாள் பிறந்த நாள் வந்தது. அன்று மாலை எனக்கு கேக் வெட்டுவதாக அவருடைய நண்பனை வர சொல்லியிருக்கிறேன் என்று என்னிடம் சொன்னார். பின்பு நாங்கள் கேக் வேண்டிய பொழுது அவளுடைய நண்பர் கறியை வாங்கி கொண்டு வந்தார். எனக்கு ஹாப்பி பர்த்டே என்று சொல்லி கைகுலுக்கி என் கன்னத்தில் முத்தமிட்டாள். என் கணவன் அதை பார்த்து ஒன்றும் சொல்லாததால் நானும் சற்று என்ற சரிவாங்கள், நான் கறி உணவை சமைத்து கொண்டு வருகிறேன் என்றேன். இன்றிரவு விருந்துதான் நமக்கு என்று சொல்லிக்கொண்டே கிச்சனுக்கு சென்றேன். அன்று மூவரும் கறி விருந்து சாப்பிட்டு கொண்டிருந்தோம். சாப்பிடும் பொழுது என் கணவருடைய நண்பன் என்னை பார்த்து கண்ணடித்தார். நானும் வெட்கத்தில் தலை குனிந்து திரும்பி அவரை பார்த்து கண்ணடித்தேன். என் கணவர் அதை பார்க்காமல் இருந்தார். என் கணவர் சரி, இன்று இரவு நேரமானதாக அவர் நண்பனை இங்கே தங்கிக்கோ என்று என் கணவர் சொல்லிக் கொண்டிருந்தார். பின்பு நாங்கள் இருவரும் பெட்ரூமில் தூங்க அவருடைய நண்பரை ஹாலில் படுக்க வைத்தோம். நான் தூங்குவதற்கு முன்பு மொபைலை நோண்டிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது கணவனுடைய நண்பர் எனக்கு மெசேஜ் அனுப்பினார். என்னவென்றால், இன்று 12 மணி அளவில் உன் கணவனுக்கு தெரியாமல் ஹாலுக்கு வா என்றான். நான் ஓகே சொல்லிவிட்டு ஹார்ட் இதயம் சிம்பிளை அனுப்பினேன். அவன் அதற்கு இதயத்தில் அம்பு எறிவது போல மெசேஜை அனுப்பினான். எனக்கு அன்று தூக்கமே வரவில்லை. எப்பொழுது 12 மணி ஆகும் என்று காத்து கொண்டிருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஆளுக்கு சென்றேன். பின்பு இருவரும் இணைந்து கொண்டிருந்தோம்.
அப்பொழுது கணவர் எழுந்து வந்து எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்தார். இந்த என் கணவர் என் முன்னால் வந்து நிற்க அவருடைய நண்பர் என்னை போட்டுக்கிட்டே இருந்தார். என் கணவர் என்னை பார்த்து ரசித்து கொண்டே என்ஜாய் என்று கூறினார். பின்பு மூவரும் ஒன்றாக உறங்கிக் கொண்டிருந்தோம். சரி நண்பர்களே, தொடர்ச்சியாக எல்லா வீடியோக்களும் பாருங்கள். எல்லாத்துக்கும் லைக் போடுங்க. சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.